திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் கந்த சஷ்டியோட இரண்டாவது நாள். இன்னைக்கு பாடல் பெரிய பாடலை கொடுத்துருக்காரு. ஈ எறும்பு நரி வாலிகொண்டபுரம் அப்படின்ற வாலிகொண்டபுரம்ன்ற தளத்தில் ஈ எறும்பு நரி அப்படின்ற பாடலை பாடியிருக்காரு.
225, 225.
225 அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு சஷ்டியோட ஸ்பெஷலாக என்ன பாடல் வந்திருக்குதுன்னு பார்ப்போம். இதற்கான சந்தம் தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததானா. நம்மளுடைய பதிவை பார்த்து நல்லாதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஈ எறும்பு நரி நாய்கணங்கழுகு காகம் உண்ப உடலே சுமந்து இது ஏல்வதென்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே. ஏதும் என்றிட கோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதுமென்க சிலர் எய்தனங்கள் தனிவாகு சிந்தை வசனங்கள் பேசி சீத தொங்கல் அழகா அணிந்து மணம் வீச மங்கையர்களாட வெண்கவரி சீர கொம்பு குழலூத தண்டிகையில் அந்தமாக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவசேவை கண்டு உனது பாத தண்டனென அன்பு தாராய். சூதிருந்த விடர் மேயிருண்டகிரி சூரர் வெந்து பொடியாகி மங்கிவிழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பாங்கினோடே.
சூரியன் புரவியே வந்து நடுவான்
சோதி அந்த பிரமா புரந்தரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ் மன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூற வாது கொண்ட அவுணர் மால
முதல் அன்பு கூற அண்டர் கொடியர்
செங்கையில் ஏவி அண்டர் குடியேற
அண்டர் கொடியார
விஞ்சையர்கள் மாதர் சிந்தை களி கூற நின்று நடனம் கொள்வோனே.
நின்று நடனம் கொள்வானே.
வாச கும்பதன மானை வந்து திணை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலி கொண்ட புறமே அமர்ந்து வளர் தம்பிரானே.
தினை எனும் பெரிய வாலிகொண்டபுரமே தம்பிரானே.
எனும் பெரிய வாலி கொண்ட புறமே அமர்ந்து வளர் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ பெரிய பாடல் பார்த்தீங்களா? இப்போ இந்த பாடலுக்கான சொல் விளக்கம். நம்ம திருமூல நாயனார் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னாரு. இந்த உடல் இருந்தால் தான் இந்த உயிர் வந்து இந்த உடலுக்குள்ளே தங்கும். இல்லைன்னா இந்த ஆன்மா பிரிஞ்சு போயிடும். ஆகையினால இந்த உடம்பு இருந்தால் தான் சிவபூஜை பண்ண முடியும், இந்த பூமியில் சிவபெருமானை வணங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துக்கு போனாலும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்காது. எல்லா தேவர்களும் இந்திரர்களும் இங்கே பூலோகத்துக்கு வந்து தான் சிவபூஜை பண்ணாங்க.
பூமியில
ஆகையினால திருமூலர் அப்படி சொல்லியிருப்பார். நம்ம அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஈ, எறும்பு, நரி, நாய், பேய், கழுகு, காகம் இவைகள் கடைசியில் உண்ணப்போகும் இந்த உடலை நான் சுமந்து இது தக்கது என நினைத்து ஆணவ மொழிகளையே பேசி மத யானை போல மனிதர்களுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக பாடியிருக்காரு. இந்த உடம்பு ஈ, எறும்பு, நாய், நரி கூட அது கூட சீண்டுமோ சீண்டாதோ அந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம்.
கடைசியில் பார்க்க முடியாது.
எல்லாமே என்னுடையது, ஆட்சியில் அடங்கியவை என்னும்படியாக சுகநிலையை அடைந்து இது நிலைத்திருக்கும் என நம்பி பணமாக சேர்த்து வைக்கிறாங்க.
நம்பி ஆட்சி பிடிக்கிறாங்க.
அப்படி என்ன பண்ண போகிறோம்? ஒரு வேளைக்கு இவ்வளோ சோறு தான் சாப்பிட போகிறோம், அதுக்கு மேலே பணத்தை நம்ம என்ன முழுங்க முடியும்? நல்ல அருணகிரிநாதர் அப்பயே பாடி வச்சிருக்கார். எல்லாமே என்னுடைய ஆட்சியில் அடங்கியவை என்னும்படியான சுகநிலையை அடைந்து இது நிலைத்திருக்கும் என நம்பி சிலர் இந்த ஆடம்பரங்கள் இவனுக்கு போதுமோ என்று கூறும்படியாக என்ன படோட பம்பா, என்ன எப்படி போகிறாங்க பற்றியா, எவ்வளோ பணம் பொருளுது, எப்படி ஆடம்பரமாக வாழறாங்க பற்றியா, இந்த ஆடம்பரம் உனக்கு போதுமா அப்படின்னுட்டு சில பேர் பார்த்து அப்படியே தூண்டுற அளவுக்கு இருப்பாங்க.
என்னுடைய ஆட்சியில் நிலைத்திருக்கும் என நம்பி போதுமோ என்று கூறும்படியாக உனக்கு போதுமோ போதுமோ என்று தொடங்குகிறது. பொறாமை
பொருட்செல்வங்களால் ஒப்பற்ற கர்வம் மிக்க எண்ணங்களுடன் பேச்சுக்கள் பேசி, அந்த பணம் இருக்குது இல்லையா, அது சும்மா இருக்காது.
பேசி
கர்வம் எங்கே இருக்கிற ஆணவமும் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பேச்சும் வித்தியாசமாக வரும். எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் பேசுவாங்க, இலக்காரமாக பேசுவாங்க ஏழைப்பாழைங்களை.
அணிந்து மாலைகளை அணிந்து கொண்டு அவற்றின் நறுமணம் வீச மங்கையர்கள் நடனமாட வெண் சாமரங்கள் வீச ஊது கொம்பு புல்லாங்குழல் ஊதி வர அழகாக நான் வீற்றிருக்கும் பகட்டான வாழ்வை தேடிக்கொண்டு திரியும்.
குளிர்ந்த மாலைகளை அழகாக அணிந்து கொண்டு அவற்றின் நறுமணம் வீச மங்கையர்கள் நடனமாட வெண் சாமரங்கள் வீச ஊது கொம்பு புல்லாங்குழல் முதலியவை ஊதி வர பல்லக்கில் அழகாக நான் வீற்றிருக்கும் பகட்டான பெரிய வாழ்வை தேடிக்கொண்டு திரியும். நாம் சொல்கிறதுக்கு இல்லை, அவரே விவரமாக சொல்லிட்டார். எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை பாருங்க. பல்லக்கு பரிவாரம் வெண் சாமரம் ஊது எல்லாம் ஊதி இசையோடு வராரு ஒரு பல்லக்கில். அந்த மாதிரி பகட்டான பெரிய வாழ்வை தேடிக்கொண்டு திரியும்.
பகட்டான பெரிய வாழ்வை தேடிக்கொண்டு திரியும்.
ஆசையானது வெந்தழிய உன் மீது ஆசை மிகுந்து. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசை ஒழிஞ்சு முருகப்பெருமான் மேலே ஆசை படணும் அப்படின்றாரு.
ஆசை மிகுந்த ஆசை மிகுந்த
மங்களகரமான உனது தரிசனத்தை கண்டு அனுபவித்து உன் திருவடி தொண்டன் என்னும்படியான அன்பை எனக்கு தருவாயாக.
உனது தரிசனத்தை கண்டு அனுபவித்து திருவடி அன்பை எனக்கு தருவாய்.
வஞ்சத் தொழில்களுக்கு இடமான மலைப்பிளவுகளை கொண்டு மிக இருண்ட மலையான கிரௌஞ்சகிரியும் அசுர சூரர்களும் வெந்து பொடியாகி அழிந்து விழ சூரியனது குதிரைகள் பூட்டிய தேர் சூரனது ஆட்சிக்கு முன்பு போல
எனக்கு மலைப்பிளவை கொண்டு திருவந்துகிறேன் வெந்து பொடியாகி அழிந்து முன்பு போல சென்று நேர்வழியாக
அந்த சூரியன் தேரில் அப்படி வர்ற வேகம் அவ்வளோ வெயில் இல்லையா, அந்த அனத்தல் எப்படி இருந்ததுன்னா சூரன்கள் ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி தகிக்குதான்.
போகலாம். சூரன் ஆட்சிக்கு முன்பு அதுக்கு முன்பு
தேர் சென்று நேர் வழியில் வானின் நடுபாகத்தில் ஓட, அந்த நடு வெயில் எப்படி இருக்கும், அப்படி கொடுமையாக இருக்கும். அது சொல்கிறார் அருமையாக. ஒளி பொருந்திய அந்த பிரமனும் இந்திரனும் முதல் தேவரில் இருந்து கடைசி தேவர் வரை எல்லா தேவர்களும் வணங்கி சூழ்ந்து நிற்க கனக சபையில் நடனமாடும் எந்தை முழு முதல் கடவுள் சிவபிரான், எந்தை முழு முதல் கடவுள் சிவபிரான் மகிழ்ந்து அன்பு கூர்ந்து நிற்க.
முதல் கடைசி தேவர் தேவர்களும் சூழ்ந்து நிற்க கனகசபையில் என்னை முழு கடவுள் சிவபிரான் மகிழ்ந்து அன்பு மகிழ்ந்து அன்பு கூர்ந்து நிற்க.
நான் சொல்லலைங்க, அருணகிரிநாதர் சொல்றார்.
33 கோடி தேவர்களும் கடைசி முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாம் அட்டண்டன்ஸு எல்லாரும் சூழ்ந்து நிற்க முழு முதற் கடவுள் நம்ம கனக சபாபதி, நாட்டிய கலைஞர், இந்த நாட்டியத்துக்கு குரு அவர்தான்.
அங்கே இருக்கிறாங்க. கடக சிவபெருமான்
அந்த முழு முதற் கடவுள் சிவபிரான் மகிழ்ந்து அன்பு கூர்ந்து நிற்க அவரும் அப்படியே அன்போடு நின்று பார்க்குறாராம்.
சிவபெருமான் மகிழ்ந்து
ஏற்கனவே தேவர்கள்லாம் கூடிட்டாங்க. போருக்கு என்று வாது செய்து வந்த அசுரர்கள் மாண்டழிய உனது செவ்விய கையில் உள்ள வேலாயுதத்தை செலுத்தி தேவர்கள் தம் நாட்டில் குடியேற.
செய்து செலுத்தி நாட்டில் குடியேற
நம்ம வீடு கிடைக்காதவங்கெல்லாம் இந்த பாடலை பாடினீங்கன்னா உங்களுக்கும் வீடு பேர் கிடைக்கும். சொந்த வீடு அமையல, நான் வாடகை வீட்லேயே கஷ்டப்படுறேன், வாடகை வீடு கூட நல்லதாக அமையல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த பாடலை பாடினீங்கன்னா வீடு கிடைக்கும், முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கும். வித்யாதரர்களின் மாதர்கள் மனம் மிக மகிழ, அதாவது படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல படிப்பு ஏறும்.
மாதர்கள் மிக
வித்யாதரர்களின் மாதர்கள் மனம் மிக மகிழ போர்க்களத்திலே நின்று நடனம் புரிந்தவனே.
நின்று நடனம் புரிந்தவனே.
அந்த முருகப்பெருமான் போர்க்களத்திலேயே நின்று நடனம் புரிந்தாராம். மனம் வீசும் குடம் போன்ற மார்புடைய மான் சாயல் உள்ள
மான் சாயல் உள்ள வள்ளியிடம்
வள்ளியிடம் வந்து தினைப்புனத்தை காவல் காக்கும் தொழிலை மேற்கொண்ட முருகனே, மதிக்கத்தக்க பெருமை வாய்ந்த வாலி கொண்டபுரம் என்ற தலத்தில் வீற்றிருந்து விளங்கும் தம்பிரானே.
காவல் காக்க மேற்கொண்ட முருகனே. கொண்டவன் என்ற தலத்தில் விளங்கும் தம்பிரானே.
எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. எல்லா வல்லமை இருந்தாலும் அவருடைய காதலிக்கு காவல் வந்து காக்கிறாரு. இதுதான் ஒரு குடும்பத்துக்கு அருமையான உதாரணம். நீ ஊருக்கே தலைவனாக இருந்தாலும் பொண்டாட்டிக்கு அருமையாக பார்த்துக்கணும், அவ சொல்கிறபடி கேட்டு நடக்கணுன்றத முருகப்பெருமான்னு இல்லை, எங்கள் அப்பா அம்மாலேருந்து எல்லாருமே உணர்த்துறாங்க.
இங்கே சொல்கிறார். திணைப்புண காவல் காக்கும் தொழில்
அருமையான இந்த பதிவு.
திணைப்புண காவல்
அப்படியே ஈ எறும்பு நரி அப்படின்ற பாடலை வாலி கொண்டபுரம்ன்ற தளத்தில் தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததானா. சந்தமே கடுமையாக இருக்குது பாருங்க. இதில் குறைய எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் திருப்புகழ் படிக்கல. ஆகையினால நாமும் திருப்புகழ் பாடணும், படிக்கணும். படிக்கலை, எல்லாருக்கும் வசதி இல்லைன்னு விட்டுடக்கூடாது. முருகப்பெருமானுடைய திருவருளை பெற நாமும் திருப்புகழ் படிக்கணும். வாங்க இப்போ நம்ம பாடுவோம், சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
அருணகிரிநாதர் அருளி செய்தது. ஈயெறும்பு நரி நாய்கணங்கழுகு காக முன்பவுடலே சுமந்து இது ஏல்வதென்று மதமே மொழிந்து மதவும் பல் போலே ஏதுமென்றிட கோலெனும் பரிவு மேவி நம்பியது போது மென்க சில ரேய்தனங்கள் தனிவாகு சிந்தை வசனங்கள் பேசி
வசனங்கள் செய்த
சீத தொங்கலழ காவணிந்து மனம் வீச மங்கையர்களாட வெண்கவரி சீர கொம்பு குழலூத தண்டிகையி லந்தமாக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலு மாசை வெந்திட உனாசை மிஞ்சி சிவ சேவை கண்டுனது பாதை தொண்டனென அன்பு தாராய். சூதிருந்த விடர் மேயிருண்டகிரி சூற வெந்து பொடியாகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு நடு பங்கினோடே. சோதியந்த பிரமாபுரந்தரனு மாதியந்த முதல் தேவருந்தொழுது சூழமன்றில் நடமாடுமெந்தை முதல் அன்பு கூற வாது கொண்ட உணர் மால செங்கை யாயிலேவி அண்டர் குடியேற விஞ்சையர்கள் மாதர் சிந்தை களி கூற நின்று நடனங்கொள்வோனே. வாச கும்பதன மானை வந்து திணை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலி கொண்ட புறம்
பெரிய வாலி கொண்ட புறமே அமர்ந்து
அமர்ந்த வள தம்பிரானே. வாச கும்பதன மானை வந்து திணை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலி கொண்ட புறம் அமர்ந்த வள தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு
முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. இந்த பாடலை இன்னைக்கு நம்மளுக்கு அருமையாக இரண்டாவது நாள் கந்த சஷ்டி விரத நாளில் கொடுத்துருக்காரு. இதை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளையும் 33 கோடி தேவர்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. முதன்மையாக எங்கள் அப்பாவும் அன்போடு வந்து நிற்கிறாரு.
அமர்ந்து ஆகிறார்.
முருகப்பெருமானுடைய திருவருளை பெற வேற என்ன வேணும்? அருணகிரிநாதர் அழகாக சொல்கிறார், ஆணவத்தை எல்லாம் ஒழிச்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க அப்படின்னு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அருத்தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, கூறுகை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.